I know my whole life. N life பற்றி எல்லாமே தெரிஞ்சது நான் எனக்கு ஒருத்தனுக்கு தான். So I would have gone by 2012. இந்த கோயில் ரெண்டாவது கும்பாபிஷேகம் பண்ணன்னைக்கு நான் போக வேண்டியது. I had second death experience on that day. So நான் 2012லேயே இந்த கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு ரூமுக்கு போனோடனே I was prepared mentally. ஒரு சாக போகிறேன்னு தெரிஞ்சிச்சு. பேனாவில் கூட எழுத முடியல, எழுத்தாணியில் எழுதுகிற மாதிரி எழுதினேன். எழுதிட்டு நம்ம ஒரு வேளை டேபிளில் வச்சோம்னா யார் பார்க்க போகிறாங்கன்னு என் ஜுப்பாலேயே வச்சுக்கினேன். அப்போது என் பூஜை ரூம் என் ரூமுக்குள்ளேயே இருந்தது, செகண்ட் ரூமில். So I went and died. அப்புறம் 2.5 hours கழித்து பார்த்தா நான் சாகலை. ஏன்டா சாகலைன்னு பார்த்தேன். அப்போது பகவான் சொல்கிறாரு, உன்ன மாதிரி ஒரு ஆள் எனக்கு கிடைக்கல, நான் உன்னை விட்டுட்டா இந்த அளவு எக்ஸ்பீரியன்ஸ், இந்த அளவு ஹானஸ்ட்டு, இவ்வளோ தீவிரமான திடபக்தியோடு இருக்கிற ஒன்று மனுஷன் கிடைக்கல, அதனால் I am extending you for another 12 இயர்ஸ்ன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் அவர் இஷ்டம் என் இஷ்டம்னு ஒன்றும் இல்லை, எனக்கு நான் ஆரோக்கியமாக இருக்கிற போதே போயிடணும் தான் ஞாபகம். நான் எழுதி வச்ச நோட்டிஸ் தான், நான் பொய்யே சொல்ல மாட்டேன். Whatever I say will be 100% truth.
9/4/2001 திங்கட்கிழமை நள்ளிரவு 1:45 மணி. திடீரென லேசாக நெஞ்சில் வலி, இறந்து விடுவேனோ என்று தோன்றுகிறது. மூன்றாவது நாள் இயேசு உயிர்த்தெழுந்தார். கும்பாபிஷேகம் ஆன மூன்றாவது நாள் இன்று. இவ்வளவு நாள் இந்த சிவசங்கர ஸ்தூல உடம்பை பயன்படுத்தி தனது யுக காரியத்தை இறையருளால் கொஞ்ச காலம் இறை தொண்டு செம்மையுற செய்ததே என்ற பரம திருப்தியோடு போவேன். என்னை ஆலயத்தின் குபேர மூலையில் அடக்கம் செய்தால் ஆலயத்திற்கு சுபீட்சம். யாருக்காவது என்னால் ஏதாவது மன வருத்தம் ஏற்பட்டிருந்தால் தயை செய்து மன்னியுங்கள். நான் வகுத்துக் கொடுத்த திட்டங்களின்படி முறையாக நடந்து கொள்க. நான் வாழ்ந்தபோது கடைபிடித்த வாழ்க்கை தத்துவங்களையே எனது உபதேசங்களாக ஏற்றுச் செயல்படுங்கள். ஸ்தூலம் பொய், சூட்சும ஆத்மாவே அனைத்தும். ஆத்மா சொல்லிலும் இருக்கும், கல்லிலும் இருக்கும், என்றும் எங்கும் ஸ்தூலம் அழிந்தே தீரும். யாரானாலும் வெற்றிவேல்.
அது என் கழுத்தில் இருந்தது ஃபோட்டோ, அதனால் என் கழுத்து நான் எதுனா ஒரு தடவை எனக்கே படிக்க முடியாது. ரெண்டாவது
நானானாலும் என்னை அழைத்திட்ட வெங்கட ஜோதி நிறைவேற சங்கல்பித்த ஸ்ரீ வேங்கட பரம்பொருள்தான் பூரண பிரதிஷ்டையாக கல்லில் ஆத்மாவாக குடிகொள்ள முடிவு எடுத்திருக்கலாம். எனக்கு உறவும்
உறவும் இல்லை, உறவும் இல்லை, துறவும் இல்லைன்னு.
உற்றாரும் யாரும் அந்த பரமாத்மாவை தவிர எவரும் இல்லை. மரணத்தை பற்றி எனக்கு கொஞ்சமும் அச்சமில்லை. ஏதோ இந்த உடம்பு இறையருளால் கொஞ்ச காலம் இறை தொண்டு செம்மையுற செய்ததே என்ற பரம திருப்தியோடு போவேன்.
Okay, so I was ready to pack off. I wrote this note, ஜோபியில் வச்சுக்கிட்டு காத்தால எல்லாம் பிரித்து பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். பார்த்தா after 2.5 hours I was still alive. Then God told me, உன்ன மாதிரி ஒரு intelligent, hard working, honest person எனக்கு கிடைக்காது, அதனால் இன்னும் ஒரு 12 இயர்ஸ் உன் லைஃப். ஆதிசங்கரருக்கு எப்படி 16 வயசுலேருந்து 32 வயசு பண்ணாங்களோ அந்த மாதிரி எனக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தார் சாமி. And I am least interested. இதை விட என்ன பண்ணிட முடியும்? எவ்வளோ கோயில் கட்டிட்டேன், சர்ச்சு, மசூதி, புத்தர் கோயில், ஜெயின் கோயில், 9 கோயில் 3 மாதத்தில் இவ்வளோ அழகாக எல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். நீ என்ன தான் பண்ணணும்? இருந்தால் இதையே தான் பண்ணிகிட்டு இருக்கணும், இதே தான் வந்து மக்களுக்கு உரை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். புதுசாக பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. I have already done what all I wanted. I have travelled all over the world. I have enjoyed life like hell. என்ன மாதிரி வாழ்க்கையை அனுபவிச்சுங்க யாருமே இருக்க மாட்டாங்க. I have enjoyed life. I have eaten the best food, dressed nicely. I have seen all the jewelleries. I have nothing. எனக்கு எந்த குறையுமே கிடையாது உலகத்தில். அப்படி கடவுள் என்னை தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டார். ஸோ போயிடணும். நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற போது இந்த மாதிரி ஜோக் அடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும், கையாட்டிட்டு. நம்மளை 2 பேர் பிடிச்சின்னு வரக்கூடாது. நீங்கள் ராமர் கேலண்டர் பாருங்கள், கிருஷ்ணர் கேலண்டர் பாருங்கள், அவங்க யாராவது நீங்கள் ஓல்டாக பார்த்துருக்கீங்களா? ராமர் கிருஷ்ணர் எல்லாம் ஒரு மிடில் ஏஜில் தானே இருப்பாங்க. ஒரு கிளை கிருஷ்ணனையும் கிளை ராமரையும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி தான். I also don't want to go as a old man. I want to go like this, laughing, gasping, conjifying children, being conjified by children. I get so much of love from all these kids, is it not? So இதை விட பெரிய சந்தோஷம் என்ன இருக்குது? கடவுள் ஏன் என்னை 2012 விடமாட்டேன்ட்டான்னா இதுக்காக தான். என்ன மாதிரி ஒரு மடையன் அந்த ஆள் கிடைக்கவே மாட்டான். எல்லாத்தையும் விட்டு அவனுக்காக மாத்திரம் வாழ்கிற ஒரு வாழ்க்கை என்ன விளையாட்டா? என்னை பற்றி வரும், ஒரு வேலையில் வரும். எப்பணியும் அர்ப்பணம் என விட்டுடுவான் இவன் மேனி கல்பம் கல்பம்னு வரும். எல்லாத்தையும் கடவுளுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு இவன் வாழ்றதுனால இவனுடைய உடம்பு கல்பம்னா எதனாலையும் எந்த பீடையினாலும் பாதிக்கப்படாதுன்னு அர்த்தம். And look how bright I am at my age. எனக்கு பயோமெட்ரிக் வரவே வராது. எத்தனை எம்பசியில் வீசாக போகிறேன், பயோமெட்ரிக் வரவே வராது. லண்டன் ஏர்போர்ட்லலாம் அமுத்தி அமுத்தி பார்ப்பானுங்க கையை தான், பயோமெட்ரிக் வராது. இங்க வீதி அப்போ அவ ஃபோன் பண்ணுவா டெல்லி எம்பசிக்கு, இந்த ஆளுக்கு பயோமெட்ரிக்கே வரமாட்டேன்னுது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. சரி வரலன்னு ரெக்கார்ட் பண்ணிவிடு அப்படின்வான். அந்த பொம்பளையை நான் கேட்டேன், ஏம்மா எனக்கு வரமாட்டேன்னுதுன்னு. உங்கள் ஸ்கின்னை நீங்கள் பாருங்கள், அவ்வளோ சாஃப்ட்னா. நான் உடனே சொல்லிவிட்டு வச்சிட்டோம். அவளுக்கு இல்லை ஒரு சுருக்கம் இருக்கா பாருங்க. அப்போ அந்த பிரைட்னஸ் நம்மளை சுற்றி எப்பயும் ஒரு எனர்ஜியே இருக்குன்னா, எப்பனையும் அர்ப்பணமென இறைவனுக்கே விட்டுடுவான் இவன் மேனி கல்பம் கல்பம். ஆனால் இவர் உடம்பு அந்த மாதிரி இருக்கும், பொன் மேனி பொருந்தி தன் வாழ்வான், இவருக்குன்னு கோல்டன் பாடி இருக்கும்.